ராகி இனிப்பு அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து நம்ம வெல்லம் எடுத்துக்க போகிறோம். நம்ம எடுத்துக்கிட்ட வெல்லம் வந்து மெஷரிங் கப்பில் கரெக்டாக ஒரு கப் எடுத்திருக்கோம். அதை ஊற்றிட்டு அதே ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி இதை பாகு காய்ச்சிக்கிறோம். சும்மா ஜஸ்ட்டு வந்து அது கரைஞ்சா போதும். அப்புறம் அதை இருத்தி எடுத்துக்கோங்க. அந்த கல் மண்ணெல்லாம் உங்களுக்கு வடிகட்டி இதாகிடும். அடுத்து வந்து ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அந்த தேங்காவை இந்த நெய்யில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இந்த நெய்யில் வந்து இந்த தேங்காய் நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம ஜாகரி சிரப் நான் எடுத்து வச்சுருக்கேன்ல, அதை ஊற்றிக்கிறேன் ஃபஸ்ட்டு. அடுத்து கரெக்டாக ஒரு கப் மெஷரிங் கப்பில் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் வந்து நல்லா கலந்து விடுங்க. இதை ரெண்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் இதை வந்து அடுப்பில் வைங்க. இப்போ இதை கட்டி போக இதை வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறினதுக்கப்புறம் இதை அடுப்பில் ஏற்றிக்கோங்க. இப்போ வந்துட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த தேங்காய் பூவையும் இதோட போட்டுக்கிறோம். இப்போ வந்து ஒரு லோ ஃபே ஃப்ளேமில் வந்து இதை வந்து நம்ம கிண்டி விட போகிறோம். ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க ஃப்ளேமு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி இதை வந்து கிளறி விட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கட்டி ஆகிட்டே வரும் அந்த மாவு. ஸோ இந்த ஒரு இடத்துல வந்து நல்லாவே உங்களுக்கு திக் கன்சிஸ்டன்சி கிடச்சிரும். இந்த மாதிரி வர்றப்ப நீங்கள் வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் இதை வந்து நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ ஆறுனதை வந்து நம்ம எடுத்து உருண்டை பிடிக்க போகிறோம். இது நல்லா ஆயி ஆறிடுச்சு. இப்போ ஒரு வாழை இலையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி அதை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிடுங்க. அந்த இலை மேலே அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆறுன மாவுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிறோம். இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க. இப்போ கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம பால்ஸாக உருட்டிக்க போகிறோம். அந்த எடுத்துக்கிட்ட அந்த பால்ஸை வந்து அந்த வாழை இலை மேலே தட்டி தட்டி வந்து ஒரு அடை மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ அடை எப்படி செய்யலான்னா, ஒரு தோசைக்கல்லில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அடையை வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறோம். இப்போ இதுக்கு சுற்றி வந்து நெய் சேர்த்துக்க போகிறோம். நல்லாவே குக் பண்ணணும். இது வந்து நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு வர்ற மாதிரி இதை குக் பண்ணுங்கள். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு. அடுத்த சைடு வந்து திருப்பி போடலாம். இது கொஞ்சம் நல்லாவே வந்து ஃப்ரை ஆகிற மாதிரி இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தோசைக்கல்லில் வ கரண்டியை வச்சு அமுக்கி இதை வந்து சுடணும். இப்போ நம்ம ராகி இனிப்பு அடை ரெடி.